ஒருவன் உடல் நல பாதிப்பினால் நின்று தொழ முடியாத நிலையில் உட்கார்ந்தோ படுத்தோ தொழுகிறான் எனில் அல்லாஹ் அவனின் நிலையை அறியாதவன் அல்ல. இந்த நிலையிலும் தொழுகிறானே என்று அவனுக்கு அதிக கூலியை கொடுக்கவே செய்வான். அப்படி இருக்க புகாரியில் ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சாவது ஹதீஸில் வந்து என்ன வருதுன்னு கேட்டால், நான் மூல வியாதி உடையவனாக இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உட்கார்ந்து தொழுவது பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள் நின்று தொழுதால் அது சிறந்ததாகும், உட்கார்ந்து தொழுதால் நின்று தொழுவரின் கூலியில் பாதியே அவருக்கு உண்டு, படுத்து தொழுதால் உட்கார்ந்து தொழுவரின் கூலியில் பாதி அவருக்கு உண்டு என்று விடையளித்தார்கள். ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு இணைச்சி. இது முதல் பாயிண்ட். இது என்ன கேட்குறாருன்னா, அல்லாஹ் வந்து கருணையாளன், நிற்க முடியாதுன்னு ஆக்குனது அவன்தான். ஒரு ஆள் உட்கார்ந்து தொழுகிறாருன்னு கேட்டால் அவர் முடியாமல் தானே உட்கார்ந்து தொழுகிறாரு. அப்படி பண்ணும்போது இதில் இந்த ஹதீஸ் படி என்ன வருதுன்னு கேட்டால், நின்று தொழுதா முழு நன்மை, உட்கார்ந்து தொழுதா பாதி நன்மை, படுத்துக்கிட்டு தொழுதா அதில் பாதி காவாசி நன்மை அப்படின்னு வருது. அப்போ நன்மைகள் வந்து அந்த உட்கார்ந்து தொழ முடியாமல் ஆக்குனது அல்ல தானே, நின்று நின்று தொழ முடியாமல் ஆக்குனது அல்ல. அல்லாகவே அந்த மாதிரி ஒருவனை ஆக்கிவிட்டு அது ஏன் பாதி கூலியை கொடுக்குறான் என்பது எப்படி அது சரியாக தெரியலையே, இறைவனுடைய கருணைக்கு ஏற்றதா இல்லையே அப்படிங்கிறது கேட்குறாங்க. இதில் என்னென்னா, இது ரெண்டு விதமாக விளங்கி கொள்ளணும். அதாவது உட்கார்ந்த தொழுதல் என்பது வந்து நின்று தொழுதல் வந்து மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. உட்கார்ந்து தொழுதல் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று, உட்காரவே அவர் நிற்கவே இயலாது அவனுக்கு, அவனால் என்ன செய்ய முடியாது, நிற்கிறதுக்கு சாத்தியமே ஆகாது. அந்த மாதிரி ஒரு நிலையில் ஒருத்தன் இருப்பான். இன்னொருத்தன் என்ன செய்வான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நின்றுடலாம், இருந்தாலும் உட்காந்துருவோமே அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் நிற்க ஏண்டாலும் நிற்க இயலாது, அவனுக்கு தான் சலுகை கொடுக்கலாம். நிற்க ஏண்டால் கூட எனக்கு இயலாது, முது வளையாது, ருக்கு செய்ய முடியாது, வள என்ன முயற்சி பண்ணாலும் வராது. அதுக்காக வேண்டி உட்காந்துட்டு என்ன செய்யணும், ருக்கு செய்யாமல் ஒருத்தன் தொழுதுட்டான்னு வைங்களேன், இவனுக்கு குற்றம் கிடையாது. ஏன்னா இவனுக்கு முதுகு அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு மேலே ஒன்று அவனுக்கு செய்ய முடியாது. இன்னொருத்தன் என்ன செய்வான், நம்மளே என்ன செய்வான்னு கேட்டால் ஒரு லேசாக டயர்டாக உட்காந்துக்கிறோம், ஆனால் நிற்க இயலும். நிற்க இயலும் போது கூட நிற்பது சிரமமாக இருக்கும், இன்னொன்று நிற்பது இயலாமல் இருக்கும். நிற்பது இயலாமல் இருந்து ஒருத்தன் உட்காந்து அவனுக்கு அந்த கேள்வி கிடையாது. நிற்பது சிரமம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக ஃப்ரீயாக ராகத்தை இருக்கட்டுமே அப்படின்னு உட்காந்தாண்டா நீ தானே கொஞ்சம் சிரமத்தை வேணாங்கிற கூலியும் பாதி. அப்போ இந்த இதில் வந்து எந்த விதமான நியாயத்துக்கு புறமானது ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து மூலவியாதிக்காரருக்கு தான் இந்த இந்த கேள்வி கேட்டான்னு வருது. மூலவியாதி வந்து அவர்கிட்ட நிற்க முடியாதா? அவர் வந்து வெளியில் போகும்போது நிற்காம இருக்கிறாரு, தொழுகைக்கு மட்டும் உட்காந்துக்கிறாரு. மூலவியாதிங்கிறாரு, கடையில் நிற்கிறாரு, மூலவியாதிங்கிறாரு, நடக்கிறாரு, மூலவியாதிங்கிற எல்லா வேலையும் செய்கிறார் இயற்கையாக. தொழுகை வரும்போது மட்டும் மூலவியாதி நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பாதி தானே கொடுக்கணும், அது நிற்க முடியும்ல.
எப்போ ஏழன்னு நிற்கவே ஏழை, கால் நிற்காது, காலில் ஸ்ட்ரென்த்தே இல்லை, நின்றா விழுந்துருவார். அப்படி இருந்தால் ஒருத்தர் உட்கார்ந்தாரேனால் தான் அல்லாவே இப்படி செஞ்சுட்டேன்னு கேட்கலாம். இவருக்கு ஏழுமே, அதாவது சிரமத்தோடு ஏழுறது ஒன்று இருக்குது, அறவே ஏழாதுன்னு ஒன்று இருக்கிறது. இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், மூல நோய் உள்ள ஒருத்தர் வந்து கேட்கும் பொழுது தான் பாதி கூலி தான் கிடைக்கும். நின்றா உனக்கு என்ன, மூல நோயில் கொஞ்சம் நிற்கிறேன்னு என்ன வரப்போகுது, அப்போ ஒரு பத்து நிமிஷம் கூட நிற்க போகிறீங்க, வாழ்க்கையை பூரா நிற்க தானே செய்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் வரும்போது அப்படி புரிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ்வே ஏற்படுத்தி விட்டு என் குறைக்கிறான்னு கேள்வி வராது. இது ரெண்டா பிரி ரெண்டு வகை இருக்குது நம்மளும் பார்க்குறோம். ஏழாதவனும் என்ன செய்யறான், உட்காந்துடுறான். ஏழும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவனும் உட்காந்துக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்தானே ஆனால் அவனுக்கு பாதி கூலி தான். ஏழுமுல அவனுக்கு ஏழவே ஏழாது, காலை இல்லை ஒருத்தன் எப்படி நிற்பான், அவனுக்கு முழு கூலி தான் கொடுக்கணும், அவனுக்கு வேறு வழியே இல்லை. அவன் முதுவே வளையாது, அவன் எப்படி ருக்கு செய்வான், அவனுக்கு முழு கூலி தான் கொடுக்கணும். அப்போ இயலாதுங்கிறது வேற, சிரமத்தோடு இயல்வது என்பது வேற. இதில் வந்து ஒரு மூல நோய்க்காரருக்கு சொல்லும் பொழுது தான் நீ பாதி கூலி கிடைக்கும், நின்று தொழுது நல்லது, இல்லைன்னா பாதி கூலி. ஏன்னா மூலம் எல்லாம் வந்து நிற்பதை தடுக்கிற ஒரு ஒரு செயல் கிடையாது, நிற்கவே முடியாது என்று ஆக்குற ஒரு செயல் அது கிடையாது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இன்னொரு ஹதீஸ் எடுத்துக்க, இந்த கேள்வி கேட்டவரை என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இப்படி சொல்லிட்டாங்களா, உட்கார்ந்து தொழுபவருக்கு நின்று தொழுவரின் தொழுகையில் பாதி நன்மை உண்டு என்று கூறியதாக அறிவிக்கப்பட்டது. இது முஸ்லீம் ஹதீஸு. இதையடுத்து ஒரு நாள் நான் அல்லாஹ்வின் தூதரவரிடம் சென்றேன். அப்போது அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பதை க உட்கார்ந்து தொழுது கொண்டிருப்பதை கண்டேன். ஆகவே நான் அவர்களது தலை மீது எனது கையை வைத்தேன். தொழுது முடிச்சுன்னு வச்சிருப்பார். அப்போது அவர்கள், அப்துல்லா இப்னு அம்ரே, உமக்கு என்ன, ஏன் தலையில் கை வைக்கிற என்று கேட்டார்கள். நான் வந்து அல்லாஹ்வின் தூதரே, உட்கார்ந்து தொழுபவருக்கு நின்று தொழுவரின் தொழுகையில் பாதி நன்மை என்று தாங்கள் கூறியதாக எனக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் தாங்களே உட்கார்ந்து தொழுகிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆம், ஆயினும் நான் உங்களில் ஒருவனை போன்றவன் அல்ல அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இதை இதுவும் அந்த ஹதீஸ் அதே மாதிரி ஹதீஸ் தான் இது. ரெண்டு இணைச்சி வருது. என்ன வருதுன்னு கேட்டால், இவர் வந்து ரசூல்லா பார்க்க போகிறார். ரசூல்லா உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கேட்குறாரு, உட்கார்ந்து தொழுதா பாதி கூலி நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்களே பாதி கூலின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் உட்கார்ந்து தொழுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்ன கரெக்டு தான், பாதி கூலி தான். நான் உட்கார்ந்து தொழுது நான் உங்களை மாதிரியா, நான் உங்களில் ஒருவனை போன்றவன் அல்ல அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு வருது. அப்போ இதில் ரெண்டாவது கேள்வி அவர் கேட்குறார். இந்த கேள்வி கேட்டவர், என்ற இந்த ஹதீஸில் நான் உங்களை போன்றவன் அல்ல என்று வருகிறது. தொழுகையை பொறுத்தவரை நம்மை விட அல்லாவின் தூதருக்கு அதிக கடமை இருக்க எனக்கு மட்டும் சலுகை என்பது போல் அல்லாவின் தூதர் சொல்வார்களா? இப்படி சொல்லி இருப்பாங்களா? நமக்கு பாதி கூலினா எனக்கும் பாதி கூலி தானே சொல்லுவாங்க, வணக்க வழிபாட்டில் அவங்க தானே ரொம்ப அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் கேட்குறார்.
உங்களை போன்றவன் அல்லன்னு சொல்லி. இது நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து தொழுகிறாங்க இல்லையா, ரசூலுல்லாவுடைய தொழுகை என்ன மாதிரி இருந்துச்சு நீங்கள் பார்க்கணும். உங்களை போன்றவன் அல்லங்கிறவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவாங்க? உதாரணத்துக்கு எடுத்து நிறைய இது மாதிரி சம்பவங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஹுதைஃபாங்கிறவ அறிவிக்கிறாங்க, சல்லைத்து மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த லைலத்தின், ஒரு இரவு ரசூலுல்லாவோட நான் தொழுதேன். ஃபப்த தகல் பக்கரா, பக்கரா ஓத ஆரம்பிக்கிறாங்க. பக்கரா ஓதுனா என்ன, ரெண்டரை ஜூஸுக்கிட்டே இருக்குது, அவ்வளோ பெரிய சூறா. அதை ஓ ரசூல்லா ஓதுறாங்க. ஒரு ஒரு ரக்காத்துலேயே என்ன செய்கிறாங்க, பக்கரா ஓதுறாங்க. ஓத ஆரம்பித்த உடனே நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கொண்டேன், ஒரு நூறு ஆயிரத்து வந்தோடனே ருக்கு செஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க இவர். ஆனால் சும்மா மதான் மறுபடியும் தாண்டி நூறை தாண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் அவர் நினச்சாராம், இந்த ஒரு சூ இந்த சூறா முழுசையுமே ஓதி ஒரு அக்கா தொழுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, சும்மா நிசா பக்கரா முடிஞ்சு நிசா ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கரா மு ஒரு ரக்காத்துலேயே பக்கரா பூரா ஓதி முடிக்க எவ்வளோ நேரம் நீங்களும் கணக்கு பண்ணிக்கிறங்க. பக்கரா சூறா ஓதி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரங்கள் எடுக்கும், அவ்வளவு நேரம் ஓதி முடிச்சுட்டு அப்புறம் ருக்கு செஞ்சிருவாங்கன்னு பார்த்தா சும் மஃப்தஹன் நிசா, பிறகு நாலாவது சூறா நிசாவை, அதுவும் பெரிய சூறா தான், அதை ஓதுறாங்க. இப்போ கராகா சும் மஃப்ததா ஆலை இம்ரான், அப்புறமா ஆலை இம்ரான் சூறாவையும் ஓதுறாங்க. பக்கரா நிசா ஆலை இம்ரான், நம்ம ரெண்டாவது சூறா, நாலாவது சூறா, அப்புறம் மூணாவது சூறா என்று ஓதுகிறார்கள். ஓதிட்டு அது எப்படி ஓதுறாங்க, நல்லா நிறுத்தி பழகண்டு ஓதுறதில்ல, தராவி தராவி மாதிரி ஓதலை, ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஓதினார்கள். தஸ்பியுடைய ஆயத்து வந்தால் தஸ்பி செய்து கொள்வார்கள், ஏதாவது கேட்க வேண்டியதான் கேட்டுக்கொள்வார்கள். இந்த மாதிரியான அடிப்படையில் நினைஞ்சாங்க அவங்க ஓதுனாங்க, இப்படி தொழுதாங்கன்னு வருது. அப்போ இந்த மாதிரி தொழுகிறாள் நிற்க முடியுமா? நிற்கிற உன்னைய போல இல்லைன்னு கேட்டால் நம்மெல்லாம் தொழுவாங்க என்ன செய்வோம், முடிஞ்ச அளவுக்கு குழுக்குள்ளா சூறா ஓதிட்டு போயிடுவோம், உங்களாம் நிற்க முடியும். நான் தொழுகிற தொழுகை எவ்வளோ பெரிய தொழுகை, ரொம்ப நேரம் நம்ம பாட்டு ஓதிட்டே இருப்பேன், ஒரு எனக்கு சிலைப்பே ஏற்படாது. அப்போ அதிகமாக ஓதணும் என்பதற்காக வேண்டி ரசூல்லா வந்து உட்கார்ந்தார்களே ஆனால் அது குறையாது. உங்களை போன்ற நல்லன்னு என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி வந்து கோழி குத்துற மாதிரி தொழுகை என்னுடைய தொழுகை கிடையாது. நூறு ரக்க நூறு ஆயிரத்தில் முடிப்பார்னு பார்த்தா நூறையும் தாண்டி அந்த சூறாவையும் தாண்டி ரெண்டாவது சூறாவும் போய் அடுத்த சூறாவும் போய் இவ்வளோ பெரிய சூறான்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் அளவுக்கு வரும். இவ்வளவு நேரத்துக்கு கேமலே நிற்கிறதா இருந்தால் அது ஏழுமா? அப்போ அந்த மாதிரி ஒரு ரசூல்லாவுடைய உட்கார்ந்தாங்கன்னா உங்களை மாதிரி இல்லை, நீங்கள் தொழுகிற மாதிரி நான் தொழுகிறேன், உங்கள் தொழுகை மாதிரி ஏன் தொழுகை? நம்மெல்லாம் ஒரு போனால் போதும் செஞ்சுருவோம். தொழுகையில் உள்ள சலுகை கொடுத்து நான் எடுத்துக்கக்கூடாது. ஏன்? இரவு தொழுகை கடமையாக்கி இருக்கனால அவங்களுக்கு கடமையாக்கி கொண்டவர்கள் அவர்கள். இபாதத்தில் கூடுதலாக சலுகையெல்லாம் கொடுக்கல. நோம்புல வந்து நமக்கெல்லாம் உள்ள நோம்பை விட அவங்களுக்கு விசால் நோம்பு இருந்துச்சு. விசால்னா என்ன? சகர் செய்வாங்க, அது பாட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஓடிட்டே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோம்பு. விசால்னா என்னது? டுவெண்ட்டி ஃபோர் பகல்லையும் நோம்பு ராத்திரிலையும் நோம்பு, விடாமல் நோம்பு வைக்கிறது. இது நமக்கு கிடையாது, அவங்களுக்கு உண்டு. அப்போ இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் இந்த சகோதரர் கேட்ட மாதிரி அவங்களுக்கு கூடுதல் சுமையாக தான் இருந்துச்சு. தஹஜ்ஜத்து ஃபர்லா இருந்துச்சு, இவர் விசால்ங்கிற நோம்பு அவங்களுக்கு இருந்துச்சு. அப்போ என்ன சொன்ன, உங்களை போல் நான் இல்லைன்றாங்க.
என்னை மாதிரியே நீங்கள் என்று அதுக்கும் சொன்னாங்க, நோம்புக்கும் சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் இது சலுகை மாதிரி நம்ம நினைக்கிற மேலோட்டம் பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு வந்து அவ்வளோ தூரம் தொழுகை நிற்க முடியாமல் போகும், அம்புட்டு நேரம் சாத்தியப்படாதுன்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. அதனால் நான் உங்களை என்னைய மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறாதீங்க, நீங்கள்லாம் உங்களுக்கு ஏண்ட அளவுக்கு தொழக்கூடிய ஆளுக்கு உங்களுக்கு நிற்க முடியும், நான் வந்து ரொம்ப நேரம் ஓதக்கூடிய தொ ஓதி தொழக்கூடிய ஆளுங்கிற அர்த்தத்தில் தான் இது சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ரசூல்லா செஞ்சது என்ன இல்லை,